ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த காணொளி ரொம்ப அற்புதமான முக்கியமான ஒரு காணொளி. என்ன அப்படின்னா, இந்த ராகு பகவான் கும்ப ராசியிலும் கேது பகவான் சிம்ம ராசியிலும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இந்த ராகு பகவான் அப்படியே பின்னோக்கி வரக்கூடிய கிரகம். எல்லா கிரகங்களும் சூரியனை நோக்கி இப்படி சுத்தின்னு இருக்கு, இடமிருந்து வலமாக. ஆனால் இது மட்டும் வலமிருந்து இடமாக இப்படி சுத்தும், ரிவர்ஸில். எப்போவுமே பார்த்தீங்கன்னாலே ஜாதகத்திலே பார்த்தீங்கன்னா ராகு வக்ரம்னு தான் போட்டிருப்பாங்க, கேது வக்ரம் தான் வான்னு போட்டிருப்பாங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஏன்னா சூரியனோட ஒளியை வாங்கிக்கிட்டு இது வந்து சஞ்சாரம் பண்ணுறது கிடையாது. ஏன்னா சூரியனை நெருங்கி இருக்கிறது சந்திர பகவான், அடுத்தது புத பகவான், அடுத்தது சுக்கிர பகவான். First layer. Second layer பார்த்தீங்கன்னாக்க அடுத்தது செவ்வாய், செவ்வாய்க்கு அடுத்தது குரு பகவான், குரு பகவானுக்கு அடுத்தது சனி பகவான், சனி பகவானுக்கு அடுத்தது ராகு பகவான், ராகு பகவானுக்கு அடுத்தது தான் கேது பகவான். ரொம்ப அற்புதம். அப்படியே சூரியனை விட்டு விலகி இருக்கும். அதனால தான் இருள் கிரகங்கள், சாயா கிரகங்கள், பாம்பு கிரகங்கள்னு சொல்கிறது. இந்த ராகுக்கு பார்த்தீங்கன்னா தலை இருக்கும், உடம்பு இருக்காது. உடம்பு பாம்பு, தலை மட்டும் மனுஷ. கேதுவுக்கு பார்த்தீங்கன்னா கேதுவுக்கு தலை இருக்காது, உடம்பு இருக்கும். அதனால தான் ராகு வந்து யோகக்காரகன், கேது ஞானக்காரகன். யோகக்காரகன் அப்படின்னாலே எல்லா ஜீவராசிக்கும் என்ன இருக்கும்? ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் பிறந்து ஒரு சர்டன் ஏஜ் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் இந்த இனப்பெருக்க உறுப்புகள்லாம் சரியானோடனே அவன் அந்த சந்தோஷத்தை எதிர்பார்க்குறான், அந்த சிற்றின்பத்தை எதிர்பார்க்குறாங்க. கரெக்டா? உடல் மீது ஆசை வந்துடுறது. கரெக்டா? அப்போ இந்த ராகுவுக்கும் அதே தான். மாயக்காரர், யோகக்காரர், அவருக்கு தலை இருக்கு, உடம்பு கிடையாது. அதனால தான் உடம்பு மேலே ஆசை, திருப்தியே அடையாது. உடம்பு மேலே ஆசை திருப்தியே வராது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட் யாரு? கேது. கேதுவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு உண்டு, தலை கிடையாது. தலையில் என்ன இருக்குது? மூளை, அறிவு, ஞானம். எதையுமே நம்ம பாருங்க, புத்திசாலித்தனமாக யோசிச்சோம்னா நமக்கு வெற்றி கிடைக்கும். அவசர அவசரமாக யோசிச்சா தான் வெற்றி கிடைக்காது. அந்த கொடுக்கறது ஞானக்காரகன் கேது.
ஆக இந்த ராகு பகவான் நமக்கெல்லாம் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் கண்டிப்பாக. ஏன்னா எல்லா ஜீவராசிகளும் சிற்றின்பத்தில் ஈடுபாடு உண்டு, கரெக்டா? அப்படிப்பட்ட இதில் இந்த ராகு பகவான் அவரோட நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம். இதில் திருவாதிரை வந்து மிதுன ராசியில் வருது. இந்த மூணு நட்சத்திரம் பாருங்க, உடைபடாத நட்சத்திரம். இந்த கேது பகவானோட நட்சத்திரமும் உடைபடாதது, அஸ்வதி, மகம், மூலம். சில கிரகங்கள் அதேமாதிரி பரணிபூரம் பூராடம் சுக்கிரனோட நட்சத்திரம் உடைபடாத நட்சத்திரம். அப்ப இந்த விஷயத்துல இந்த ராகு பகவான் திருவாதிரை அப்படிங்கும்போது மிதுன ராசியில இருக்கு. அடமண்ட் எப்படின்னா தான் பிடித்த முயலுக்கு மூனேகால், அதுமாரி சுவாதி. அடுத்து சதயம். சதயத்துல பிறந்தவர் யாரு? மாமன்னர் ராஜராஜ சோழர். அந்த வகையில ஆளும் திறமை கொண்டது இந்த சதயம். இந்த ராகு பகவான் சதயத்துல தான் வரப்போறார். நாலாம் பாதம், மூணாம் பாதம், ரெண்டாம் பாதம், ஒன்றாம் பாதம், இப்படி தான் ரிவர்ஸில் தான் நான் வருவார். ஒன்று ரெண்டு மூணு போ நாலு போக மாட்டார். மூணுன்னு அப்படி நாலு மூணு ரெண்டு ஒன்று. இந்த ராகு பகவான் இருபத்தி மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சதய நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்றார். இந்த சதய நட்சத்திரம் அவரோட சொந்த நட்சத்திரம். ஆனா இப்ப வந்து உங்களுக்கு குரு பகவானோட பார்வை கிடையாது. ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு மேல குரு பகவானோட பார்வை வருது. அது கிட்டத்தட்ட மே மாதம் ஜூன் மாதம் வரைக்கும் இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும். சூப்பர். இந்த ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எல்லாரும். இந்த ராகு பகவான் சதயம் நட்சத்திரத்துல அவரோட சொந்த நட்சத்திரத்துல அருமையான நட்சத்திரத்துல இருபத்தி மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அற்புதமான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். கேது பகவான் சிம்ம ராசியில தான் இருக்கார். ஆக இந்த கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் சஞ்சாரிக்கக்கூடிய இந்த ராகு பகவான் யோகக்காரகன் என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் முதற்கண் நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் புதுசு புதுசாக உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் போடலாம். நீங்களும் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பரிகாரங்களை பண்ண பண்ண ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். உங்களோட பிரச்சனைகள் தீரும்.
அதே மாதிரி இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப அற்புதம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான துலாம் ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொளியில் நம்ம பார்க்க போகிறது ராகு பகவானின் நட்சத்திர சஞ்சாரம். என்ன சுவாமி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்கள் என்னமோ நட்சத்திர சஞ்சாரம் அப்படி எப்படிங்கிறீங்களேங்கிறது புரியுது. ஏன் அப்படின்னா சாதாரணமாகவே பெயர்ச்சிகள் ராசி ஒவ்வொரு துலாம் ராசிலேருந்து விருச்சிக ராசிக்கு போகும், விருச்சிகத்துலேருந்து தனுஷுக்கு போகும். இந்த மாதிரி ராகு கேதுன்னா இப்படி ரிவர்ஸில் வரும். அதெல்லாம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, ரைட்டு, ரொம்ப சந்தோஷம். ஆனால் இப்போ என்னமோ புதுசாக நட்சத்திர சஞ்சாரம்ங்கிறீங்களே, அஃப்கோர்ஸ் நீங்கள் கேட்கறது கரெக்டு. பட் அதில் என்ன ஒரு பெரிய பாயிண்ட் அப்படின்னா, ராகு வந்து அவரோட நட்சத்திரம் சதயத்தில் வர்றார். அதான் பெரிய விஷயம். ஏன்னா எப்போவுமே அவங்கவங்க அவங்கவங்க இதில் இருக்கும்போது பெரிய ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நிழல் கிரகம், சாயா கிரகம், சர்ப கிரகம் அப்படின்லாம் சொல்லக்கூடிய அந்த ராகு பகவான் உங்களுக்கு கும்பத்தில், அதாவது பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார். இப்போ பஞ்சமஸ்தானத்தில் அந்த சதயம் நட்சத்திரத்தில் அப்படியே உட்கார்ந்து ஆட்சி அமைத்து அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். கொஞ்சம் கொஞ்சம் குழப்பம் இருக்கும், டென்ஷன் இருக்கும், உத்தியோகத்தில் வேலைபளு இருக்கும், தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் வேக வேகமாக வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அப்போ என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட், உடல் ஆரோக்கியம். உடம்பு வந்து கெட்டுப்போகும். ஏன்னா டயத்துக்கு நம்ம சாப்பிட முடியாது, டயத்துக்கு தூங்க முடியாது. இப்படிலாம் இருக்கும்போது உடம்பு கெட்டு போகும். கரெக்டாக உடம்பு கெட்டு போச்சுன்னா மனசும் கெட்டு போகும். மனசு கெட்டு போச்சுன்னா அதுதான். அப்போ இந்த விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும். ஏன்னா உத்தியோகத்தில் வேலை பளு அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு டைம் வச்சுக்கோங்க, இந்த டயத்தில் நம்ம ஷாப் பண்ணணும் அப்படின்னு. சப்போஸ் கொஞ்சம் அப்படின்னா பரவாயில்ல, ரொம்ப தள்ளி போடாதீங்க. இப்போ சாதாரண ரெண்டு மணிக்கு சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு ரெண்டரை பரவாயில்ல சாப்பிட்ருங்க. ஒரு அஞ்சு அஞ்சரை அப்படி சாப்பிட்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா நே நேத்தி கூட ஒரு ஒருத்தரை பார்த்தேன். அவர் வந்து ஒரு ஹோட்டலில் மெஸ்ஸில் ஏதோ வேலை செய்கிறாரு. அவர் வந்து இந்த காய்கறியெல்லாம் நறுக்கிட்டு இருந்தார், வெங்காயம் தக்காளி எல்லாம் பிரியா பிரியாணி பண்ணிகிட்டு இருக்கார், வெஜிடபிள் பிரியாணி ஏதோ பண்ணிகிட்டு இருக்கார். நான் கேட்டேன், சாப்பிட்டீங்களா அப்படின்னு. நான் கேட்டதே நாலு மணி. சாதாரணமாக அந்த டயத்தில் ஒரு மூணு மணி அந்த மாதிரிலாம் சாப்பிடுவாங்க அவங்க. அதனால் சாப்பிட்டீங்களான்னு. இல்லை சார், இனிமேல் தான் சாப்பிட்றப்போ. எனக்கு கோவம் வந்துடுது. நான் ஒன்றே சொல்லிட்டேன், ஏன்னா ஒரு அபிமானத்தில் நம்ம சொல்கிறோம், சார் உடம்ப கவனிச்சுக்கோங்க, அஞ்சு மணி ஆறு மணிக்கெலாம் சாப்பிடக்கூடாது, அப்படியே விட்ருங்க, ஏழு எட்டு மணிக்கு சாப்பிட்ருங்க அப்படின்னு. அது மாதிரி உடம்பை கவனிச்சுக்கணும். வேலை வேலை வேலைன்னு இருக்கும். அந்த வேலையை நம்ம தான் கரெக்ட் பண்ணி உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கிட்டு உணவை சரியான விகிதத்தில் சரியான நேரத்தில் நம்ம எடுத்துக்கணும்.
அப்போ பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிற இந்த ராகு சதய நட்சத்திரத்தில் வரும்போது கண்டிப்பாக அப்படித்தான் பண்ணுவார். தொழிலையும் அப்படிதான் கடுமையாக போராடுற மாதிரி இருக்கும், கவனமாக இருக்கணும். ஆனால் இதுக்கெல்லாம் ஒரு முத்தாய்ப்பாக உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்ன தெரியுமா? இந்த கேது பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் உட்காந்துட்டு இருக்கார். அற்புதம். பதினோராம் இடத்துல கேது இருந்தாலே ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த கேதுவோ ராகுவோ மூன்று ஆறு பத்து பதினொன்றுலேருந்துலாம் ரொம்ப விசேஷம். மூணு அரை மறைவு, ஆறு முழு மறைவு, பத்து ஜீவனம் திக்பலம், பதினொன்று உபஜயஸ்தானங்கள், இந்த நாலும் ரொம்ப அற்புதம். அப்போ இந்த ரா கேது வந்து உங்களுக்கு பதினோராம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் உட்காந்துட்டு அற்புதமான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துட்டுருக்காரு. ஒரு தைரியத்தை கொடுத்துட்டுருக்காரு, ஒரு வீரியத்தை கொடுத்துட்டுருக்காரு, ஒரு வருமானத்தை கொடுத்துட்டுருக்காரு. நீங்கள் என்ன உழைக்கிறீங்களோ அந்த உழைப்பை வீண் போகாமல் வச்சுட்டு இருக்காரு. ஏன்னா இயற்கையிலேயே துலாம் ராசி என்பவர்களுக்கு எல்லா தெய்வத்து மேலேயும் ஒரு பற்றுதல் இருக்கும். ஆனால் இந்த விநாயக பெருமான் முருகப்பெருமான் மேலே ரொம்ப அதிக அற்புதமான பற்றுகள் உண்டு. அதுவும் இந்த சுவாதி நட்சத்திரக்காரா அந்த அந்த யாரு நரசிம்ம பெருமாள் அவர்கிட்ட ரொம்ப திவ்யமாக இருப்பேள், பிரியம் வச்சுருப்பேள். அந்த மாதிரி இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு குலதெய்வம் வந்து முருகப்பெருமானாக இருக்கலாம், சிவனாக இருக்கலாம். ஆனால் வழிபாடு பண்ணுறது இஷ்ட தெய்வம் விநாயகப் பெருமான் அப்படி வச்சுப்பீங்க. விநாயகர் எங்கே பார்த்தாலும் கரெக்டாக இல்லைன்னு சொல்ல முடியாது. ரொம்ப அற்புதமாக விநாயகர் பெருமான் மேலே ஒரு பெரிய பற்றுதல் இருக்கும். அந்த விநாயகர் பெருமான் தான் உங்களை காப்பாற்றின்னு இருக்கிறது. அதுவும் லாபஸ்தானத்தில் உட்காந்துட்டு இருக்கார். ஏன்னா கேதுவுக்கு அதிதேவதையே விநாயக பெருமான் தான். விநாயக பெருமான் அப்படிங்கும்போது லாபஸ்தானத்தில் உட்காந்து அதிக அற்புதமான லாபத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துட்டுருக்கார், பெரிய பாக்கியத்தை கொடுத்துட்டுருக்கார். உத்தியோகத்தில் நீங்கள் வைக்கிறது தான் பெருசு. நீங்கள் என்ன டைம் போடுறல, ஷெட்யூல் போடுறல, அதான். அதுமாதிரி தொழில் வியாபாரம் ரொம்ப அற்புதமாக லாபமாக போயிட்டு இருக்கு, நல்லபடியாக பரவாயில்லை. அதாவது முன்னை விட இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு எல்லாருமே முன் முன்னேறி வந்துட்டீங்க. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல குரு வந்ததுலேருந்தே உங்களுக்கு பெரிய மாற்றங்கள். அதுவும் சனி ஆறாம் இடம், இப்போ வக்கர நிவர்த்தி வேற அடைஞ்சு முழு பலத்தோட உங்களுக்கு பெரிய பெரிய மாற்றத்தை கொடுக்க போறாரு. அதுமாதிரி குருவும் உங்களுக்கு வக்கர நிவர்த்தி அடைஞ்சு ஒன்பதாம் இடத்துல அதி அற்புதமான பலன்களை கொடுக்க போறார். அதுக்கப்புறம் அவர் வந்து பத்தாம் இடத்துக்கு வந்து தொழிலில் உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்க போறார். ஆக இந்த இதுக்கெல்லாம் முத்தாய்ப்பா அந்த கேது பகவான் உங்களுக்கு பெரிய லாபத்தை கொடுத்துட்டுருக்கார். இப்ப இந்த ராகு பகவான் ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சதயம் நட்சத்திரத்துல வந்து அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பா கொடுக்க போறாரு. குழப்பம் கொஞ்சம் இருக்கும், அதை பத்தியெல்லாம் கவலைப்படாதீங்க. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் குழப்பம் இருக்கும், குடும்பத்துல குழப்பம் இருக்கும், கணவன் மனைவி கிட்டே கொஞ்சம் குழப்பம் இருக்கும், எல்லாமே இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அப்படியே போயிட்டு இருக்கணும். இதெல்லாம் வந்து பகவானோட செயல் அப்படின்னு போயிட்டே இருக்கும். கண்டிப்பா வெற்றி. அடுத்தபடியா இந்த சதய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய யோகக்காரகன் மிகப்பெரிய மாற்றத்தை யாருக்கெல்லாம் கொடுப்பாருன்னா இந்த துலாம் ராசிக்கு கண்டிப்பாக கொடுப்பார். சித்திரை நட்சத்திர அளவுக்கு வீடு வாங்குற யோகத்தை கொடுத்துருவார். ஆனால் பார்த்து வாங்கணும், வில்லங்கம் இல்லாமல் வாங்கணும், புரியுதா? சுவாதி நட்சத்திரக்காரா மிக அளப்பரிய பெரிய விஷயத்தை கொடுப்பார். ஏன் அப்படின்னா அவரோட நட்சத்திரம் தானே அவரு, ராகு பகவான். அப்ப பெரிய ஒரு அளப்பரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். விசாகம் கேட்கவே வேண்டாம், முருகப்பெருமான் நட்சத்திரம். குழந்தைகள் மூலமா குழப்பத்தை குறைப்பார். குழந்தைகள் படிக்கலையே நினைச்சிட்டு இருப்பாள், நல்லா படிக்க ஆரம்பிச்சிடும். அது நீங்க சுருண்டு படுத்திருந்தீங்க குழந்தை படிக்கலையேன்னு, இப்போ எழுந்து நீங்களும் உட்காந்துருவீங்க, நீங்க எழுந்து ஆட ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு குழந்தைகள் படிக்க ஆரம்பிச்சிடும். இந்த நேரத்தில் ஆன்மீக பயணங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். இருந்தாலும் பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக புற்றுக்கோயில் எங்கெல்லாம் தெரிகிறதோ பார்த்துட்டு வந்துருங்க. இல்லைன்னா சென்னையில் இருக்கிறவா திருவேற்காடு போயிட்டு வந்துருங்க. ஒரு தடவை இவ்வளோ நாள் இருக்குது, எப்போ முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இந்த ராகு பகவான் சதய நட்சத்திரத்தில் இருக்கிற திருவேற்காடு போயிட்டு வந்துருங்க. கருமாரியை வழிபாடு பண்ணுங்க. கருமாரி ஒரு மாதிரி வந்து உங்களோட குடும்ப பிரச்சனைகளை தான் தீர்த்துருவார். பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுமாதிரி திருநாகேஸ்வரம் முடிஞ்சால் ஒரு தடவை போயிட்டு வாங்க. கும்பகோணம் கிட்ட இருக்கிற திருநாகேஸ்வரம் போயிட்டு வாங்க, திருப்பாம்புரம் போயிட்டு வாங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முடியாத பட்சத்தில் எல்லாரும் என்ன பண்ணுங்க, ஏன்னா எல்லாருக்குமே வந்து பைசா முக்கியம். அப்போ பக்கத்தில் இருக்கிற புற்றுக்கோயிலுக்கு போயிட்டு அம்பாள் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ரேணுகாதேவி, சக்தி கருமாரி, கண்டிப்பாக அம்பாள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நாகர் வழிபாடு பண்ணுங்க. ரெண்டு நாகம் சேர்ந்தாப்புல இருக்கும், பார்த்துருக்கல? ரெண்டு நாகம் அப்படியே சேர்ந்துருக்கும், அப்படி இருக்கும், அற்புதமாக இருக்கும். அந்த நாகத்தை வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இந்த ரெண்டு நாகம் சேர்ந்துருக்கிறது பார்த்தீங்கன்னா அதோட சிம்பிளே பார்த்தீங்கன்னா மெடிக்கல் இது. ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே ராகு பகவான் சதய நட்சத்திரத்தில் ஆட்சி அமைத்த அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக வாரி வழங்குவார், யோகமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.